சகோதர மொழி மாமாரால் இந்த பிரதேசத்துல வந்திருக்காரு. அவங்க பிரிஞ்சு இருந்தேன்னு சொல்லி சொல்றாரு அங்கிள். அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களின் தோழன். இன்றைக்கு இந்த ஒரு சகோதர மொழி மாமாரால் இந்த பிரதேசத்துல வந்திருக்காரு. இவரை நாங்க இந்த மாங்கனி என்கிற கிராமத்துல கண்டு இருக்கிறோம். நீங்க இந்த காணொலியை பார்க்க முதல் எங்களுடைய வலைத்தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் எங்களுடைய காணொலிகளை பார்த்துவிட்டு உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. முக்கியமா இந்த காணொலிக்கு நீங்க இதுவரைக்கும் எங்களுடைய காணொலிகளை பார்த்து பகிர்ந்து கொள்ளவில்லாட்டியும் நான் அன்பாக தயவாக கேட்டுக்கொள்ற விடயம் என்னன்னு சொன்னா, இந்த மாமாவை அவருடைய குடும்பத்தோட சேர்த்து விடணும்ன்றதுதான் எங்க ஒவ்வொருவருடைய நோக்கமா இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த காணொலியை நாங்கள் இன்றைக்கு எடுத்து போடுறோம். தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துவிட்டு அலட்சியமாக இருந்து விடாமல் இந்த காணொலியை ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்து கொள்ளும்படியாக இந்த நாளில் உங்கள் ஒவ்வொருவரிடத்திலையும் நான் தயவாக கேட்டுக்கொள்கின்றேன்.
අංකල් දැන් ඔයාගේ නම මොකක්ද අංකල්?
සෝම විජය මුතුකුඩ.
ආ.
சோம விஜித
විජය මුතුකුඩ.
முத்து முத்து
ගම.
මුතුකුඩ. සෝම විජයලාගේ මුතුකුඩලාගේ සෝම විජය.
சோம விஜய முத்து கொரல.
විජය මුතුකුඩ.
சோம விஜய முத்து கொரலன்னு சொல்லி அவர் பேரை சொல்றாரு. කම කොයිද அங்கிள்?
ගාල්ල අම්මලාගොඩ වතුවිතර ආන්දා.
கால
අම්මලාගොඩ වතුවිතර ආන්දා.
அம்பலாங்கொடை, அம்பலாங்கொடை கால என்ற இடம் மிச்சம் அவர் சொல்றாரு. ஆனா எங்களுக்கு தெளிவாக விளங்குதில்லை. கேளுங்க.
අංකල් දැන් ඔයාගේ පවුල කට්ටිය කොහෙද ඉන්නේ? අංකල් කොහෙද?
එක එක්කෙනා බැඳලා අයින් වෙලා ඉන්නේ.
ආ.
அவர் திருமணம் முடிச்சு அவங்க பிரிஞ்சு இருந்தேன்னு சொல்லி சொல்றாரு அங்கிள்.
දැන් ඔයාගේ
පුතායි
පුතායි දුවයි
පුතා පොලිසිය කඩු කරන පොලිසිය ගාව ඉන්නවා. මුතුකුඩ.
ආ.
දුවලා දෙන්නත් මුතුකුඩ.
ආ.
අස්ගිරි පොලිසිය.
කොහෙද පොලිසිය ඉන්නේ?
අස්ගිරිය.
කස්බැව?
අස්ගිරිය.
කස්ගිරිය කස්ගිරිය.
இவரோட மகன் ஒரு ஆள் ஹஸ்திரிய போலீஸ்ல இருக்காராமன்னு சொல்லி சொல்றாரு.
අස්ගිරිය මහනායකයන් යන්නේ හරි.
ஆஹா. රෑ කෑවද?
නෑ.
අයි.
දැන් නිකන්
සල්ලි නෑ. සල්ලි නෑ. දැන් දවල්ට
ඈ
කොහමද කන්නේ?
මේ දැන් දීපුවා කන්නේ.
ආ?
මේ දවල්ට දීපුවා කන්නේ.
කවුද?
ඔය දෙන්නේ.
தண்ணி எடுத்து வரலையா நீங்க? தம்பி, இவருக்கு ஒரு தண்ணி பாத்திரம் எடுத்து கொடுத்துருக்கியா? அந்த அங்க
அந்த
හරි අංකල්. ආ කණ්ඩ මෙතන ඉන්නේ?
ඔව්.
ආ හරි.
அங்கிள் இருக்கிறார் என்னன்னு சொன்னா, இவர் இப்படி இந்த வீதியில நடந்து வந்து கொண்டிருந்தவர். அப்ப எங்கள்கிட்ட வந்து சாப்பிடுறதுக்கு ஒன்றும் இல்லை, காசு தாங்கன்னு சொல்லி கேட்டாரு. அப்ப நான் அவருக்கு சாப்பாடு வேண்டி கொடுத்துருக்கிறேன். இவர் வந்து ஒரு சகோதர மொழி நபராக இருக்கிறாரு. அப்ப அவர் சொந்த இடம் காலி, சொந்த இடம் காலி. அவர் பேர் சொல்றாரு, அவர் பேர் சொல்றாரு. இவர முகத்த வடிவா காட்டணுமா? பேர் சொல்றாரு. ஆனா அவருடைய பேர் எங்களுக்கு நல்ல தெளிவா விளங்குது இல்லை. அவருக்கு வயசும் நல்ல வயசா இருக்குது. கால்கள் காயம் எல்லாம் இருக்குது. அதால இவரை நாங்க உங்களுக்கு இந்த காணொளி ஊடாக தெரியப்படுத்துறோம். காலி என்று சொல்லியிருக்காரு. ஆனா எந்த இடம் எங்களுக்கு தெரியாது உண்மையில. இவர் எங்க வந்த நீங்க என்று நாங்க கேட்ட இடத்துல அவர் சொல்றாரு என்னன்னா, தான் ஒரு வேலை தேடி வந்தவராம். ரெண்டு பேரையும் சேர்த்துடுங்க. வேலை தேடி வந்தவராம், கிட்ட வந்துடுங்க. இல்ல, வேலை தேடி வந்தவராம், தந்த காசு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. ஆகவே இவரை தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா, இவரை யாராவது தேடிக்கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா, இந்த காணொலியை பாக்குற நீங்க இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க கட்டாயமா. இவரை இந்த அங்கிளை அவங்களுடைய சொந்தக்காரர்களிடத்துல சேர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இவர் இந்த வீதிகள் திரியிறாரு. இந்த பேருந்து தரிப்பிடத்துல தான் இரவு படுத்திருக்காரு. அந்த அவர் படுத்த இடமெல்லாம் இங்க இருக்குது. ஆக இப்ப அவருக்கு பசிக்குதாம்னு சொல்லி நாங்க சாப்பாடு வேண்டி கொடுத்திருக்கிறோம். அன்புள்ளங்களாகிய நீங்க இந்த மாமா தன் குடும்பத்தோட சேரணும் என்று சொல்லி நீங்க விரும்பினா நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. பகிர்ந்தீங்கன்னு சொன்னா அவருடைய உறவினர்களோ அவர்கிட்ட கேட்ட இடத்துல அவர் சொல்றாரு, தனக்கு பிள்ளைகள் இருக்காம், மனைவி இருக்கான்னு கேட்க அவர் ஓமன்றாரு. ஆனா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. பிள்ளைகளாவது சரி உறவினர்களாக சரி அவங்க இவரை சில பேரை தேடிக்கொண்டு இருக்கலாம். அல்லது இவர் தெரியாம வீட்டை விட்டு புறப்பட்டு இருக்காரோ தெரியாது. நாங்க கேட்ட இடத்துல அவர் சொல்றாரு, தான் வந்து ஒரு வருஷம் ஆயிட்டாம்னு சொல்றாரு. ஒரு வருஷம் இதுவரைக்கும் அவருடைய வீட்டுக்காராக்களோ அல்லது பிள்ளைகளோ யாரோ இவரை தேடலையா என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆகவே இவருடைய சம்பந்தப்பட்ட உறவினர்களோ அல்லது பிள்ளைகளோ இவரை நாங்க இந்த காணொளி மூலமாக எடுத்து போடுறோம். நீங்க இவரை தேடிக்கொண்டிருந்தா இவர் இப்ப எங்க இருக்காருன்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல வாகரை பிரதேசத்துல மாங்கேணி என்கிற ஒரு கிராமத்துல இந்த டைம்ல நேரம் இப்ப சரியா 10:45, 10:45, 12/4/2025 10:45க்கு நாங்க இந்த காணொளி எடுத்து போடுறோம். இவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். யாராவது நீங்க தேடுறேன்னு சொன்னா இப்போதைக்கு இந்த மாங்கனி கிராமத்தில் இருக்கிறாரு. நீங்க தேடுறேன்னு சொன்னா வாழைச்சேனை பிரதேசத்துக்குள்ளேயோ அல்லது வாகரை பிரதேசத்துக்குள்ளேயோ தேடினீங்கன்னு சொன்னா இவரை கண்டுபிடிக்கலாம் என்றதை உங்களுக்கு அன்பாக தெரிஞ்சு கொள்றேன். இந்த காணொலியை பார்க்கிற அன்புள்ளங்கள் என்ன, நீங்க செய்யற உதவி என்னன்னு சொன்னா, இந்த மாமா தன்னோட குடும்பத்தோட சேரணும் என்று சொல்லி உங்களுக்கு விருப்பம் இருந்தா தயவு செய்து இவருக்கு உதவி செய்யுங்க. இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளும்படியாக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன்.